நாம் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ராமருடைய பாதுகை இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து எவ்வளோ அழகான ஒரு சிறப்பு கொடுத்துருக்காங்க நம்மளுடைய ராமாயணத்தில். பதினாலு வருஷம் வந்து ஆட்சி செய்யக்கூடிய சிறப்பு கொடுத்துருக்காங்க. அந்த பாதுகையை பற்றின சில தகவல்களை நம்ம இன்றைக்கி பார்ப்போம். ராமர் சீதா தேவியை திருமணம் செய்துட்டு நாட்டுக்கு திரும்புகிறாருங்க. அப்புறம் நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ராமரை வாழ்த்தி விதவிதமான பரிசுகளை வந்து அளிக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் ஆத்மபந்து அப்படிங்கிற செருப்பு தைக்கக்கூடிய ஒரு தொழிலாளி ஒருவர் வந்து இருந்தாருங்களாம். அவர் கைகளில் ராமருக்கென்றே அளவெடுத்து வச்சது போல் ஒரு அழகான இரண்டு பாதுகைகள் இருந்துச்சுங்களாம். வரிசையாக ஒவ்வொருவரும் தாங்கள் எடுத்து வந்த விலை மதிப்பற்ற பொருட்களை வந்து ராமருக்கு வழங்கிக்கிட்டே இருந்தாங்களாம். அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு, எல்லாரும் இவ்வளோ பெரிய விலை மதிப்பில்லாத பொருட்களை கொண்டு வந்திருக்காங்க, நம்ம வெறும் இந்த பாதுகைகளை வந்து கொண்டு போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் திரும்புகிறாரு. அதை பார்த்துட்டே இருந்த ராமர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் எனக்காக கொண்டு வந்த பரிசு என்னவா இருந்தாலும் எனக்கு கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அந்த ஆத்மபந்து சொல்கிறாரு, நான் உங்களுக்காக இந்த செருப்புகளை தான் தைச்சு கொண்டு வந்தேன் அப்படின்னு சொன்னேன். அது ரொம்ப சந்தோஷமாக வந்து இப்போ நம்மளுடைய ராமர் வந்து அதை வாங்கிக்கிறாரு. சில காலம் வந்து அந்த போயிட்டே இருக்குது. அப்போ வந்து அவர் அந்த பாதுகைகளை தான் அணிஞ்சிட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, தசரத சக்கரவர்த்தி வந்து ராமரை அரசவைக்கு ஒரு அவசர வேலையாக வந்து கூப்பிடுறாருங்க. அப்படி கூப்பிடும் பொழுது ராமர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த அரசவைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த பாதுகைகளை வெளியில் கலட்டி வச்சுட்டு அப்புறமா உள்ளே போகிறாரு. அப்போ அந்த பாதுகை வந்து ராமரை பார்த்து கேட்டுச்சு, இவ்வளோ நேரம் நீங்கள் என்னை வச்சுட்டே இருந்தீங்க, நான் இந்த உங்களோட உங்களோட இந்த அரண்மனைக்குள்ளே வந்து அரசவைக்குள்ளே வரக்கூடிய தகுதி எனக்கு இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி ராமரை பார்த்து இந்த பாதுகை கேட்டுச்சான். உடனே அவர் வந்து அவரோட கடைக்கண்ணால் ஒரே ஒரு பார்வை மட்டும்தான் அந்த பாதுகையை பார்த்துட்டு போயிட்டாருங்களாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து துறவரம்காக பதினாலு வருஷம் வந்து வனவாசத்துக்கு போகிறாங்க இல்லைங்களா, துறவரம் மேற்கொண்டு. அப்படி போகும்பொழுது அவருக்கு வந்து எந்த ஒரு பொருளையுமே அவர் கூட கையில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கான அனுமதி வந்து அவருக்கு கொடுக்கப்படலை. ஆனால் இந்த பாதுகையை மட்டும் அவர் எடுத்து போகிறதுக்காக வந்து அந் அவங்கக்கிட்ட பெர்மிஷன் கேட்டுக்கிட்டாரு. அப்போது அந்த பாதுகை இவருடைய தான் வந்து கூட போகுதுங்க. அதுக்கப்புறமா தான் என்ன ஆகுது அப்படின்னா, நம்முடைய பரதன் வந்து என்ன செய்கிறாருன்னா, நான் ஆட ஆள மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கைகேயிகிட்ட சொல்லிட்டு ராமர் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு ராமருடைய அந்த பாதுகையை வாங்கிட்டு வராரு. அப்போ தான் அந்த பாதுகையை பார்க்க அப்பவும் ராமர் வந்து அந்த பாதுகையை ஒரு கண்ணால் பார்த்தாராம். அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த ராமர் வந்து அந்த பாதுகை வந்து தன்னுடைய அந்த அரண்மனைக்குள்ளேயே போக முடியாது அப்படின்னு நினச்ச அந்த பாதுகைக்கு அந்த அரியாசனத்திலேயே இடம் தந்திருக்கிறாரு. அப்போது அந்த ராமபிரானுடைய கடைக்கண் பார்வை வந்து நம்ம மேலே பட்டுது அப்படின்னா இந்த பாதுகைக்கே ஒரு என்ன கிடைச்சிருக்குங்க, ஒரு அரியாசனமே பதினாலு வருஷம் கிடைச்சிருக்கப்போ நமக்கும் அவருடைய வந்து அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்த்தது இந்த நிகழ்வு. இப்படிப்பட்ட நம்மளுடைய ராமபிரான் இருக்கக்கூடிய நிறைய திவ்ய தேசங்களையும் அவரால் இருக்கக்கூடிய நம்ம பெருமாளுடைய அவதாரமாக இருக்கக்கூடிய அனைத்து அவதாரங்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து திவ்ய தாரையில் இருக்கக்கூடிய நூற்றி எட்டு திவ்ய தேசங்களையும் அதுக்குரிய பாசுரங்களையும் நீங்கள் கேட்கலாம். ஓம் நமோ நாராயணாய.